தேவக்கோட்டை அருகே வேன் மீது கார் மோதிய விபத்தில் சம்பவ இடத்திலேயே 4 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் வேனில் வந்த மலேசிய சுற்றுலாப் பயணிகள் படுகாயமடைந்துள்ள நிலையில் தேவக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மலேசியாவிலிருந்து ஆன்மீக சுற்றுலா வந்த 16 பேர் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலிருந்து திருச்சிக்கு வேனில் சென்றுள்ளனர். அதேபோல் தஞ்சாவூரிலிருந்து ஆண்டாவூரணிக்கு சுப நிகழ்ச்சிக்கு காரில் குடும்பத்துடன் வந்துள்ளனர். இந்நிலையில் தேவக்கோட்டை அருகே மணிமுத்தாறு மேம்பாலம் அருகே வந்தபோது கட்டுப்பாட்டை இழந்த கார் எதிரே வந்த வேன் மீது நேருக்கு நேர் மோதியுள்ளது. இதில் காரில் சென்ற 2 சிறுமிகள் உட்பட 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். வேன் ஓட்டுநர் மற்றும் மலேசிய சுற்றுலாப் பயணிகள் படுகாயமடைந்துள்ளனர். இதனையடுத்து கிராம மக்கள் விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தேவகோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
இதுபோல் தகவல்களை தெரிந்து கொள்ள மலேசியா டுடே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.